வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் 2. வாங்க கதையை தொடர்வோம். அத்தியாயம் 1, மூவர் கூட்டணி தொடர்கிறது. வியனோடு கழித்த அந்த நாட்களின் நினைவில் சில வினாடிகள் பூரிப்பிலும் சந்தோஷத்திலும் விகசித்த உகந்திகாவின் மனம் மறுநொடியில் வாடியது. ஒரு பொழுதில் மகிழ்ச்சி தந்த அதே தருணங்கள் இப்பொழுது மரணத்தை விட கொடுமையான வலியாய் மனதை அறுக்க உதடுகளை தன் பற்களால் கடித்தவாறு தன் முகத்தை வேறுபுறம் திருப்பினாள். முகத்தை மறைத்துக் கொள்வதால் மற்றவரிடமிருந்து தப்பிக்கலாம், ஆனால் தன் மனத்திடமிருந்து எப்படி தப்பிப்பது? எங்கு சுற்றியும் மீண்டும் மீண்டும் அவனிடமே வந்து நின்றது அவளது பேதை மனம். உகந்தியாவின் 19ஆம் வயது வரை அவள் வாழ்வில் நடந்தது அனைத்தும் வியனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியாது என்று ஒன்றுமே இருந்ததில்லை. அவளின் சந்தோஷம், துக்கம், சந்தேகங்கள், பயங்கள் அனைத்தும் அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியாதது என்று ஒன்று உண்டென்றால் அது அவளே அறியாததாய்த்தான் இருக்க முடியும். பல சமயங்களில் அவளை விட அவளை பற்றி அவனுக்கு அதிகம் தெரியுமோ என்ற ஐயம் கூட அவளுக்கு பலமுறை வந்திருக்கிறது. வியன் அவளை தெரிந்து மட்டும் வைக்கவில்லை, அறிந்தும் இருந்தான். பல சமயங்களில் அவள் தந்தை அவளை நம்பாமல் போனாலும் அவளை நம்பி அவள் மேல் முழு நம்பிக்கை வைத்து அவளுக்கு ஆறுதலாயிருந்த ஒரே ஜீவன் அவன் மட்டும்தான். அதற்காக அவள் செய்த அனைத்தையும் அவன் கண்மூடித்தனமாக நம்பினான் என்றோ அல்லது அவள் எதை செய்தாலும் ஆதரித்தான் என்றோ அர்த்தமல்ல. அவளின் தந்தையை விட அவளை அதிகமாய் கண்டித்ததும் வியன்தான். அறியாமலோ அல்லது தெரிந்தே செய்திருந்த அவளின் தவறுகளை சுட்டிக்காட்டி அவளை அவன் தண்டித்ததில்லை. மாறாக அவளின் செய்கையால் என்ன பாதிப்பு பிறருக்கு ஏற்பட்டது, அதனால் அவர்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் என்று புரிய வைத்தான். செய்யாதே என்று சொன்னால் செய்யும் ரகம் உகந்தியாவினுடையது. அதை அறிந்ததாலோ என்னவோ அவளுக்கு புரியும்படி, அவளை உணரும்படி அவளின் தவறுகளை அவளுக்கு விளக்கினானே ஒழிய ஒருபோதும் அவளை அவன் மறுத்ததே இல்லை. அப்படிப்பட்ட வியனுக்கு அவளின் தந்தையே குருகுலத்தில் தலைமை குரு பதவியை வழங்கிய போது வியன் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தான் என்பது அவளுக்கு தெரியாது. ஆனால் உகந்திகா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவளின் கால் கூட தரையில் படவில்லை என்றுதான் கூற வேண்டும். அவனுக்கு கிடைத்த அந்த மரியாதையை நினைத்து அவளின் மனம் பேரானந்தம் அடைந்த போதும் அவளின் அந்த மகிழ்ச்சியில் அவளின் சுயநலமும் அடங்கியிருந்தது. ஆம், சுயநலம்தான். ஆம், அது சுயநலம். அவள் உலகில் குருகுலத்தில் சேர்வதற்கு வயது வரம்பு எதுவும் கிடையாது. எந்த வயதிலும் யார் வேண்டுமென்றாலும் படிக்கலாம். அவர்களின் திறமையை பொறுத்து அவர்களுக்கு தகுந்த வகுப்பிலிருந்து பாடம் எடுக்கப்படும். அவளின் தந்தை அந்த உலகின் மூத்த குரு என்பதாலும் அவளின் வீட்டிலேயே படிப்பதற்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் இருந்ததாலும் குருகுலத்தில் சேர்ந்துதான் படிக்க வேண்டும் என்ற தேவை அவளுக்கு இருக்கவில்லை. அவளும் அதை அவசியம் என்று எண்ணவில்லை.
எல்லாவற்றிற்கும் மேலாக அவளின் குருவாக வியனே இருந்தபோது குருகுலம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு எழவே இல்லை. அது மட்டுமல்லாமல் அதியனும் அவ்வப்போது அவன் கற்றுக்கொண்டதை அவளுக்கு கற்றுக் கொடுத்தான். ஆனால் திடீரென்று அவள் குருகுலத்தில் கலந்து கொள்ளப் போவதாக அவளுடைய தந்தை வந்து சொன்னபோது ஆச்சரியம்தான் அவளுக்கு அதிகமாய்ப்பட்டதே ஒழிய வேறு பெரிதாய் எதுவும் அவளுக்கு தோன்றவில்லை. தந்தையை மறுத்து பேசி பழக்கம் இல்லாததாலும் பல நாட்கள் கழித்து அவளின் தந்தையே அவளிடம் வந்து பேசியதை எண்ணி அவளுக்கு மகிழ்ச்சிதான் தோன்றியது. ஆனால் நாட்கள் ஆக ஆகத்தான் அவள் குருகுலத்தில் சென்றுவிட்டால் மீண்டும் அவள் வீட்டிற்கு வருவதோ வியனை பார்ப்பதோ அரிது என்பது மெல்ல மெல்ல அவளுக்கு புரிபடத் தொடங்கியது. குருகுலத்திற்கு செல்ல வேண்டிய நாள் நெருங்க நெருங்க மனதில் மூடி வைத்திருந்த அவளது பயமும் கவலையும் அதிகரிக்கத் தொடங்கிவிட்டன. குருகுலத்தில் சேர்ந்த பின் எங்கே தன்னால் வியனை முன்போல பார்க்க முடியாமல் போய்விடுமோ, எங்கே தானும் அதிகனைப் போல கல்வியிலும் கலையிலும் மூழ்கி வியனுக்கு வேற்று ஆளாய் போய்விடுவோமோ என்று எண்ணி எண்ணி அஞ்சி பல நாட்கள் விடியா பகலே தொலையா இரவே என்று தூக்கமின்றி இருந்தவளுக்கு தன் தந்தை வியனுக்கு குருகுலத்தில் குரு பதவி வழங்கியிருக்கிறார் என்ற செய்தி காயம்பட்ட மனதிற்கு புனுகு தடவியது போல இதமாயிருந்தது என்றே சொல்லலாம். இனி வியனை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சம் கடுகளவுக்கு கூட தேவையில்லை. தினமும் பார்த்து பேசி நீண்ட நேரம் வியனுடன் செலவழிக்கலாம் என்பதற்கும் ஒரு படி மேல் வியனிடமிருந்தே கல்வி கேள்விகளும் கற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்க நினைக்க உகந்தியாவின் நெஞ்சுக்குழி சந்தோஷத்தில் பொங்கி வழிந்தது. ஆனால் தனக்கு அளித்த பதவியை வியன் நிராகரித்தது அவளுக்கு மட்டுமல்ல, அந்த உலகத்தில் உள்ள அனைவரும் எதிர்பார்க்காத திருப்பம்தான். பதவியை நிராகரித்தது மட்டுமல்ல, ஒரு சிறிய தயக்கமும் இல்லாமல் அவர்களின் உலகத்தை விட்டு வெளியேறவும் செய்தான் அவன். ஏன், எதற்கு என்று யாருக்குமே காரணமும் சொல்லவில்லை. ஆனால் இந்த விவரங்களோ அவன் எடுத்த முடிவோ எதுவுமே உகந்தியாவிற்கு அந்த சமயத்தில் தெரியாது. வியன் அவர்களின் உலகை விட்டு போகப் போகிறான் என்ற செய்தியை யாருமே உகந்திகாவிற்கு சொல்லவில்லை. சரியாக ஒரு நாள், ஒரே ஒரு நாள், அவன் அவர்களின் உலகத்தை விட்டு போவதற்கு சரியாக ஒரே ஒரு நாள் முன்பாக உகந்திகாவை சந்திக்க வந்திருந்தான். வியன் தன்னை பார்க்க வந்ததை பற்றி முதலில் உகந்திகா பெரிதாக எதுவும் நினைக்கவில்லை. அவளை பார்க்க வருவது வியனுக்கும் புதிதல்ல, அவளுக்கும் புதிதல்ல. ஆனால் அன்று அவளை அவன் பார்க்க வந்ததை நினைத்து தான் குருகுலத்தில் சேர்வதற்கு முன் பெரியவனாய் தனக்கு அறிவுரையும் ஊக்கமும் கொடுக்க வருவதாக எண்ணி சந்தோஷத்தில் மான்குட்டியாய் துள்ளி குதித்தது இன்றும் அவளின் மனதில் தெள்ளத்தெளிவாய் நினைவிருந்தது. பசுமரத்தாணி போல அந்த நாளின் ஒவ்வொரு கணமும் அவள் மனதில் பச்சை குத்தியிருக்க மனம் அந்நாளின் நிகழ்வுகளை அசைபோடலானது. ஒரு சிறு குழந்தையைப் போல அவனது வலிய கரத்தை தன் மெல்லிய கரங்களால் பற்றி ஊஞ்சல் ஆடியவாறே முகம் கோடி சூரிய பிரகாசத்துடன் மின்ன, வியன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதல்லவா? எனக்கு தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாய் ஞாபகம் இருக்குமென்று. நானே மறந்தாலும் நீங்கள் மறக்க மாட்டீர்கள் என்று எனக்கு நிச்சயமாய் தெரியும். குலுங்கி குலுங்கி சிரித்த அவளின் மாசு மறுவற்ற முகத்தைக் கண்ட வியனின் உடல் நான் பூட்டிய வில்லாய் இறுகியது.
நாளை குருகுலத்தில் என்னுடைய முதல் நாள் என்று தெரிந்துதானே இன்று என்னை நீங்கள் பார்க்க வந்தீர்கள்? எனக்கு தெரியும் என்றாள் கிளுகிளுத்தபடி. அவனின் இருண்ட முகமோ அல்லது இறுகிய தோற்றமோ எதுவுமே அன்று அவள் கண்ணிலும் படவில்லை, கருத்திலும் படவில்லை. தன் உலகில் வாழும் முட்டாள் என்று இதைத்தான் சொல்வார்கள் போல என்று பல முறை பின்னாளில் உகந்திகா நொந்ததும் உண்டு. ஆனால் அன்று அவளுக்கு எதுவுமே வேறுபாடாக தெரியவில்லை. நான் உங்களின் குருவின் மகள் என்று அனைவருக்கும் தெரிந்தாலும், சிறு வயதிலிருந்தே பழக்கம் இருந்தாலும், குருகுலத்தில் என்னை சந்தித்தால் மற்றவர்கள் எனக்கு தனிச்சலுகை அளிப்பதாக எண்ணுவார்கள் என்று எண்ணித்தானே இன்று நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? ஆ, என் தந்தை அவரின் குருகுல பதவியை உங்களுக்கு தந்ததாக கேள்விப்பட்ட உடனே நான் என்ன செய்தேன் தெரியுமா என்று தன் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் பேசிக்கொண்டே போனவளுக்கு அவன் அவளின் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது மனதில் பதியவே இல்லை. உங்களுக்காக நானே ஒரு பரிசு செய்திருக்கிறேன், பொறுங்கள், நான் எடுத்து வருகிறேன் என்று அவனின் மறுப்பை மீறி உள்ளே ஓடிச் சென்றவள் திரும்பி வந்தபோது அவளது கைகளில் பெரிய ஒளிபுகாத படிகக் குமிழி ஒன்றிருந்தது. அவனின் மறுப்பையும் மீறி அவனது கைகளில் அந்த குமிழியை திணித்துவிட்டு ஆர்வமாக அவனது முகத்தை ஏறிட்டாள். பாருங்கள், பிரித்து பாருங்கள், நான் என்ன செய்திருக்கிறேன் என்று பரபரப்புடன் உந்த அவளின் பரிசை கண்ட அவனது முகத்தின் மாற்றத்தை பார்ப்பதற்காக கண்ணிமைக்காமல் அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தாள். ஆனால் ஆசையும் ஆர்வமும் அவளுக்கு மட்டும்தானே. சில வினாடிகள் கழித்த பின் என்னவென்று தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு மாற்றம் அவனிடம் இருக்கிறது என்று அவளின் மரமண்டைக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் விளங்கத் தொடங்கியது. என்றும் பார்க்கும் வியனல்ல அன்று அவளை பார்க்க வந்தது. அதிகம் பேசாவிட்டாலும் உகந்திகாவை பார்க்கும் பொழுது எல்லாம் அவன் முகத்தில் ஒளிர்விடும் சிரிப்பு அன்று அவனிடம் இல்லை. அவளின் குதூகலக் குரலை கேட்டதும் பிரகாசிக்கும் கண்களும் அன்று அவனிடம் இல்லை. அவனின் மாற்றமும் என்றுமில்லாத அளவிற்கான அதிகமான மௌனமும் அவளை உறுத்த கேள்வியுடன் அவனை நோக்கினாள் அவள். மெதுவாக தன் உள்ளங்கையை அவளின் தலைமேல் வைத்து ஒரு குழந்தையிடம் பேசுவது போல் அவளிடம் பேச ஆரம்பித்தான். உகந்திகா, நான் சொல்வதை அமைதியாக கேள். குருகுலத்தில் குரு எனக்களித்த பதவியை நான் ஏற்கவில்லை என்றான் அமைதியாக. ஆ, ஒரு கணம் வியன் பேசும் மொழி அறியாதவள் போல திரு திருவென முழித்தாள் உகந்திகா. ஆனால் ஏன்? வியன் என் தந்தையின் ஒரு வார்த்தைக்கு மறுவார்த்தை கூறி அவள் கேட்டதே இல்லையே. அப்படியிருக்க இது எப்படி சாத்தியமாகும்? ஒருவேளை வியன் கூறியதை தான் தவறாக கேட்டுவிட்டோமோ என்று குழப்பத்துடன் அவனை ஏறிட்ட அவளுக்கு அவள் கேட்டதில் ஒரு சிறு அச்சுக்கூட பிழை இல்லை என்பது அவனின் முகத்திலிருந்து தெள்ளத் தெளிவாய் தெரிந்தது. ஆனால் அதைவிட முக்கியம், இதை என் தந்தை எப்படி எடுத்துக்கொள்வார்? இதுவரை யாருமே அவரை மறுத்ததில்லையே. அப்படியிருக்க தன் ஆசான மாணவனே தன்னை மறுத்ததை அறிந்தால் என்னவாகும்? வியனை வெறுத்து ஒதுக்கிவிட மாட்டாரா? வியனால் அதை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? கண்ணீர் மல்க அவனை பார்த்தாள் உகந்திகா. அவளின் கண்ணீரையோ கலங்கிய முகத்தையோ காணாதவன் போல அவனே மீண்டும் தொடர்ந்தான். அது மட்டுமல்ல, நான் நம் உலகத்தையும் விட்டுப் போகிறேன். நீ மிகவும் திறமைசாலி, தைரியசாலி என்று எனக்கு தெரியும். ஆனால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் நல்ல பெண்ணாக இருக்க வேண்டும், சரியா? உன் குறும்புத்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து என்று பெரியவனாய் அறிவுரை கூறினான். வியன் அவர்களின் உலகத்தை விட்டு போவது ஒன்றும் புதிதல்ல.
பல பல பயிற்சிகளுக்காக, அரசாங்க காரியங்களுக்காக பலமுறை சென்று வந்தவன்தான். அதனால் உலகத்தை விட்டு செல்கிறேன் என்று சொன்னபோது அதை பற்றி பெரிதாய் ஒன்றும் தோன்றவில்லை உகந்திகாவிற்கு. ஓ, இந்த முறை எதற்காக உங்களை அனுப்புகிறார்கள்? எப்பொழுது திரும்பி வருவீர்கள் என்று வெகுளியாய் அவனை கேட்டாள். இழுத்து பிடித்த பொறுமையுடன் ஒவ்வொரு நகரும் வினாடியும் அவனது பொறுமையையும் மன உறுதியையும் குலைக்க நீண்ட பெருமூச்சை விட்டவாறு, என்னை யாரும் அனுப்பவில்லை, நானாகத்தான் செல்கிறேன் என்றான். ஏன்? ஒருவேளை பதவியை நிராகரித்ததால் என் தந்தை இந்த உலகத்தை விட்டு வெளியேற சொல்லிவிட்டாரோ? அவள் தந்தையின் கோபத்தை நினைத்த மாத்திரத்தில் அவளது உடல் அவளையும் அறியாமல் பதறியது. ஆனால் வியன் இல்லாமல் அவள் நிலை என்ன? அவள் மட்டும் இங்கே எப்படி தனியாக இருப்பாள்? அவன் இல்லாமல் அவளால் எப்படி வாழ முடியும்? அந்த எண்ணமே அவளை கலங்கடிக்க, உதடு துடிக்க வேதனையில் அவளது இதழ்கள் கூனின. நானும் கூட வருகிறேன், என்னையும் கூட்டிச் செல்லுங்கள். கண்களில் கண்ணீர் பெருக, குரல் கரகரக்க, ஆற்றுவார் இல்லாமல் புயலில் அலைக்கழிந்த கொடி போல துவண்ட அவளது தோள்களை இறுகப் பற்றி தலையை குனிந்து அவளின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து, உகந்திகா, என்னை நம்புகிறாயல்லவா? அப்படியென்றால் நான் கூறுவதை கவனமாக கேள். நான் எங்கு போகிறேன், எப்பொழுது திரும்பி வருவேன் என்று எனக்கும் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நான் திரும்பி வருவேன். உனக்காக நான் திரும்பி வந்தே தீருவேன். நான் திரும்பி வரும் வரை எந்த சிக்கல்களிலும் பிரச்சனைகளிலும் மாட்டாமல் நல்ல பெண்ணாக இருப்பேன் என்று எனக்கு சத்தியம் செய். உன்னை பற்றி நான் கவலைப்படும்படி எந்த விதமான காரியமும் செய்யக்கூடாது, சரியா என்ற வியனின் குரல் கமறியது. அவனின் வாக்கியம் முடிக்கும் முன்னரே உகந்திகாவின் குரல் வேதனையில் கிரீச்சிட்டது. போகாதீர்கள். உலகமே ஒரு பந்தாய் அவளின் தொண்டையை அடைக்க அவளின் குரல் விம்மியது. என் தந்தை, என் தந்தை உங்களையும் வெறுத்து விட்டாரா? அதனால்தான் நீங்கள் நம் உலகத்தை விட்டே செல்கிறீர்களா? முட்டிய கண்ணீர் தாரை தாரையாய் வழிய நிற்க சக்தியற்று அவளின் கைகால்கள் உதறின. நடுங்கத் தொடங்கிய உதடுகளை அழுத்த மூடிக்கொண்டு சில கணங்கள் அசையாது நின்றாள். வேண்டாம் வியன், வேண்டாம் வியன், நீங்களும் போய்விட்டால் எனக்கென்று இங்கு யாருமே இல்லை. என்னையும் அழைத்துச் செல்லுங்கள். எங்கே சென்றாலும் பரவாயில்லை, நான் எந்த மறுப்பும் சொல்ல மாட்டேன். தயவு செய்து. உகந்திகாவின் குரல் உடைந்து கதறியது. உங்களுக்குத்தான் தெரியுமே, ஏனோ என் தந்தைக்கு என்னை பிடிக்காமல் போய்விட்டது. வெறுக்கவே செய்கிறார். பின் நான் இங்கு. தாங்க மாட்டாத துயரத்தில் உகந்திகாவின் குரல் தழுதழுத்தது. இனி என்ன என்ற ஆற்றமாட்டாத தவிப்பில் விக்கலும் விம்மலும் பொங்கிக் கொண்டு ஓடி வந்தன. அவளின் கட்டுக்கடங்காத கண்ணீரைக் கண்ட வியனுக்கு அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் கொண்டிருந்த மன உறுதியை காற்றில் வீசிவிட்டு கால்கள் துணி போல துவள தள்ளாடிக் கொண்டிருந்தவளை ஒரு தாவலில் பற்றி தன் மார்போடு காற்று கூட தங்களின் இடையே புகாதபடி இறுக அணைத்துக் கொண்டான். கண்ணம்மா, அழாதே. நீ இப்படி அழுதால் நான் எப்படி நிம்மதியாகப் போவது? அதனால்தான் போகாதீர்கள் என்றாள் முனகியவாறு. நீ அழக்கூடாது என்று எத்தனை முறை கூறியிருக்கிறேன். பின் நீங்களே என்னை அள வைக்கிறீர்கள் என்றாள் தன் முகத்தை அவனது மார்பில் புதைத்தவாறு. அவளின் ஒன்றலில் அவனது நாடி நரம்பு அனைத்தும் நிலைகுலைய ஒரு கணம் கண்களை மூடி தன்னை நிதானப்படுத்திக் கொண்டவன் குரலை கட்டுப்படுத்திக் கொண்டு, நான் கண்டிப்பாய் போயே ஆக வேண்டும் உகந்திகா.
நான் உன்னை தனியாக விட்டுச் செல்லவில்லை. என்னுடைய கருடன் விசாரியை இங்குதான் விட்டுச் செல்கிறேன். உனக்கு என்னிடம் ஏதேனும் செய்தி தெரிவிக்க வேண்டுமென்றால் அவனிடம் கொடுத்துவிடு. நான் எங்கு இருந்தாலும் அங்கு என்னை தேடி வந்து கொடுத்து விடுவான். அதே போல நானும் உனக்கு என்னால் முடிந்த அளவிற்கு பதில் அனுப்புகிறேன் என்றான் உறுதியோடு. அவனை மேலும் இறுகப் பற்றியவாறு எங்கே சிறிதேனும் தன் பிடி நெகிழ்ந்தால் தன்னை விட்டுவிட்டு பறந்து விடுவானோ என்ற பயம் அவளை ஆட்கொள்ள, மாட்டேன், என்னையும் உங்களுடன் கூட்டிச் செல்லுங்கள் என்றாள் அடம் பிடித்த குரலில். எளிதாக அவளின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவன் வேறு எந்த வார்த்தையும் இல்லாமல் திரும்பிக் கூட பார்க்காமல் அவளை அன்று அங்கு விட்டுவிட்டுச் சென்றவன்தான். வியன் விட்டுச் சென்ற பின் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்று எதுவுமே உகந்திகாவிற்கு ஞாபகமில்லை. உடலும் உயிரும் ஒன்று என்பார்கள். ஆனால் அன்று அவளின் உயிர் அவளை விட்டு பிரிந்து போவதை தன் கண்முன்னே கண்டாள் அவள். எதையும் போராடி பார்க்கும் குணம் கொண்டவள் உகந்திகா. வியன் தன்னை விட்டுச் சென்று விட்டான் என்று அன்று முழுவதுமாய் அவள் நம்பவில்லை. தனக்காக திரும்பி வருவதாகத்தானே கூறியிருந்தான். வருவான், கண்டிப்பாய் வருவான் என்று மனதில் தினம் தினம் உருப்போட்டவாறே நாட்களை நகர்த்தினாள். அவன் விட்டுச் சென்ற அந்த தினமே முதல் கடிதத்தை விசாரியிடம் தூது அனுப்பினாள். அதற்கு எந்த பதிலும் வரவில்லை. பின் அடுத்த நாள், அடுத்த நாள், அடுத்த நாள் என்று பல நாட்களாக அவளும் விடாமல் கடிதங்கள் எழுதினாள். குருகுலத்தில் நடந்தது, அவள் செய்தது, அது இது என்று பக்கம் பக்கமாக பல பல கடிதங்கள். அவளின் கடிதங்களுக்கு பதில் வரவே இல்லை என்று சொல்வதற்கில்லாமல் ஒரு வருடம் கழித்து ஒன்றோ இரண்டோ வரியில் அவனிடமிருந்து பதில் வந்தது. அந்த ஒரு பதிலில் அடுத்து வந்த பல மாதங்களை உருட்டினாள். ஆனால் நாட்கள் ஆக ஆக அவனின் பதில்களின் இடைவெளி நீண்டு கொண்டே சென்று கடைசியில் வராமலே போய்விட்டது. வியனுக்கு கடிதம் எழுதி 9 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த 9 ஆண்டுகளில் ஒரு கடிதம் கூட அவனிடமிருந்து வரவில்லை. இதற்கு என்ன பொருள்? அவளுக்கு என்னவாயிற்றோ என்று ஒரு சிறு எண்ணம் கூட அவனுக்கு தோன்றவில்லை என்றுதானே அர்த்தம். கடிதம் எழுதக்கூடாது என்று அவள் கடிதம் எழுதுவதை நிறுத்தவில்லை. குறைந்தபட்சம் தான் எழுதாமல் போனாலாவது தன் நினைவு வந்து தன்னை பார்க்க வரமாட்டானா என்ற நப்பாசையில்தான் அவள் கடிதம் எழுதாமல் நிறுத்தியது. ஆனால் அதையே தனக்கு சாதகமாய் அவன் எடுத்துக்கொள்வான் என்று அவள் கனவிலும் எண்ணவில்லை. பழைய வேதனைதான் என்றாலும் இத்தனை ஆண்டுகளாகியும் வலி மட்டும் சிறிதளவும் குறையாமல் அன்றைப் போலவே இன்றும் அவளுக்கு பச்சை ரணமாய் வலித்தது. இந்த 9 ஆண்டுகள் அவள் ஏற்க மறுத்த உண்மையை நெற்றிப்பொட்டில் அடித்தது போல அவளுக்கு உணர்த்தியது. வியனுடன் உண்மையான பாசத்தோடு பழகியது அவள் மட்டும்தான். அதற்காக அவன் அவளிடம் காட்டியது பொய்யான அன்பு என்று அவள் ஒத்துக்கொள்ள தயாரில்லை. அவளை வளர்த்த குருவின் ஒரே மகள். அந்த பாசம் என்றுமே வியனுக்கு உகந்திகா மேல் உண்டு. ஆனால் குருவே வேண்டாம் என்று இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு குருவின் மகள் மீது மட்டும் என்ன பாசம் மிஞ்சியிருக்கும்? கண்ணை விட்டு மறைந்துவிட்டால் கருத்தை விட்டு மறைந்து விடுமாமே. அதுபோலதான் உகந்திகாவும் வியனுக்கு. என் மேல் அக்கறை இல்லாதவரின் ஒருவரின் சத்தியத்தை நான் ஏன் மதிக்க வேண்டும்? தேவையே இல்லை. எனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை நான் செய்தே தீருவேன் என்று மனதிற்குள் கருவினாள். மனதில் பூண்ட உறுதி வார்த்தைகளிலும் வந்து விழ, எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை நான் செய்தே தீருவேன் என்றாள் ஒரு முடிவுடன். அவளின் மனதின் எண்ணத்தை அங்கு சடாரென்று வீசிய அபரிமிதமான சந்தன மணம் கலைக்க உகந்திகாவும் அதியனும் ஒருவரை ஒருவர் அடுத்தவரின் எண்ணத்தை அறிந்தது போல பார்த்து கொண்டனர்.
வேறு எந்த வார்த்தை பரிமாற்றமும் இன்றி அடுத்து செய்ய போகும் காரியத்திற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டபடி அவர்கள் இருவரின் கூரிய பார்வையும் அந்த கோயிலின் வெளிவாசலை கண்ணிமைக்கவும் மறந்து வட்டமிட்டன. சில வினாடிகளில் அந்த சந்தன வாசனை மொத்தமாய் மறைந்தவுடன் கோயிலின் உள்ளிருந்து ஒரு சில வீரர்களின் குழு குதிரை பூட்டிய ஒரு ரதத்துடன் வெளியே ஓடி வந்தனர். ரதம் பார்க்க சாதாரணமாயிருந்தாலும் அதன் மேல் வைக்கப்பட்டிருந்த கலன் கருப்பு துணியால் காற்று புகாதவாறு இறுக்கி கட்டப்பட்டிருந்தது. ரதத்தின் முன்னேயும் பின்னேயும் சில வீரர்கள் மட்டும் அணிவகுத்து நிறுத்தப்பட்டு மலையின் உச்சியிலிருந்து கீழே இறங்குவதற்கு தயாராகத் தொடங்கினர். மரக்கிளையிலிருந்து இதையெல்லாம் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த உகந்திகாவும் அதியனும் ஒரு சிறு தலையசைப்புடன் அடுத்ததாய் தாங்கள் செய்ய வேண்டியதை மனதில் ஓட்டி பார்த்து கொண்டனர். கிளையிலிருந்து முதலில் உகந்திகா ரதத்தின் முன்பாக குதித்து அங்கிருக்கும் வீரர்களை தாக்கி மயக்கமடைய செய்வாள். அதே சமயம் ரதத்தின் பின்புறமாய் அதியன் குதித்து அங்கிருக்கும் வீரர்களை தாக்கி மயக்கமடைய செய்வான். மற்றவர்களின் கவனத்தை கவராதவாறு எவ்வளவு குறைவாக முடியுமோ அவ்வளவே மந்திரத்தை பயன்படுத்தி அந்த கலனோடு அந்த இடத்தை விட்டே பறந்துவிட வேண்டியதுதான். இதுதான் சரியான நேரம், வா குதி என்று மனதிற்குள் கூறிக்கொண்டு உறுதியாய் அதியனை நோக்கி தலையசைத்தாள் உகந்திகா. அவளின் சமிக்ஞைக்கு காத்திருந்த அதியனும் வினாடி தாமதிக்காமல் கிளையிலிருந்து குதித்தனர். இல்லை, குதிக்க முயன்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். கிளையோடு இருவரின் கால்களும் ஒட்டிக்கொள்ள அந்த கிளையிலிருந்து சிறு அடி கூட நகர முடியாமல் அப்படியே சில கணங்கள் சிலை போல அந்த கிளை மேலே நின்ற இருவராலும் அவர்களின் விரல்களை கூட அசைக்க முடியவில்லை. எப்படி இது நடந்தது என்று ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டனர். மெல்ல மெல்ல ஊர்ந்து செல்லும் ரதத்தை பார்த்த உகந்திகாவின் மனம் உலைக்களமாய் மாறியது. இல்லை, இந்த நேரத்தை விட்டுவிட்டால் பின் அந்த ரதத்தை யாரின் கவனத்தையும் ஈர்க்காமல் கவர முடியாது. அந்த சுரங்கப்பாதையின் உள்ளே சென்றுவிட்டால் அவர்களை பின்தொடரவும் முடியாது. இப்போது ஏதாவது செய்தால்தான் தன் திட்டம் நிறைவேறும். இல்லையென்றால் உகந்திகாவின் அலைப்புற்ற விழிகள் நகரும் ரதத்தையே பின்தொடர்ந்தன. அதற்கு மேல் வேறு வழியறியாமல் போக கடைசியாய் ஒரு முடிவுக்கு வந்தாள் உகந்திகா. வேறு வழியே இல்லை, என்னுடைய மந்திர சக்தியை பயன்படுத்திவிட வேண்டியதுதான். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்துவிட்டு மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கும் முன் ஒரு ஆழமான குரல் அவளை தடுத்தது. உன்னிடத்தில் நான் இருந்தால் இந்த தருணத்தில் கண்டிப்பாய் நான் மந்திரத்தை பயன்படுத்த மாட்டேன். திடீரென்று அருகே ஒலித்த குரலில் இருவரும் ஒரு கணம் அதிர்ந்து இரண்டு ஜோடி கண்களும் ஒரே நேரத்தில் குரல் வந்த திசை நோக்கி பாய்ந்தன. குரலுக்குரியவனை கண்ட உகந்திகாவின் விழிகள் பேரதிர்ச்சியில் விரிந்தன. அவர்கள் அமர்ந்திருந்த கிளையின் மேல் கிளையில் அமர்ந்தபடி வேர்க்கடலையை ஒன்று ஒன்றாய் மென்று கொண்டிருந்தவன் வேறு யாருமல்ல, வியன்தான். வியனை பார்த்ததில் பேசும் திறனற்று நின்றவர்கள் உகந்திகாவும் அதியனும் மட்டுமல்ல, அதுவரை நடப்பதை மௌனமாய் பார்த்து கொண்டிருந்த முகையும் தான். ஏனென்றால் அங்கு ஒய்யாரமாய் அவர்களை கேலியுடன் பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த வியன் வேறு யாருமல்ல, மித்ரன்தான்.
கதைக்கு அப்பால் நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒரு உறவு இருக்கும். விட முடியாத ஒரு உறவு, மறக்க முடியாத ஒரு உறவு, வெறுக்க முடியாத ஒரு உறவு. நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் மனசு அவங்க கிட்ட தான் வரும். உலகம் சொல்லும் நீ ஒரு முட்டாள்னு. ஆனால் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும். நம்ம முட்டாள் இல்லை, ஆனால் அந்த ஒருத்தருக்காக நம்ம மனசார முட்டாளாக ஆகிறோங்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒருத்தர் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.